கரூரில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து தேமுதிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் தேமுதிக சார்பில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் அரவை முத்து தலைமை வகித்தார். கட்சியின் மகளிர் அணி மாநில செயலாளர் மாலதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கள்ளச்சாராயத்தை தடுக்காத தமிழக அரசை கண்டித்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய ஸ்டாலின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் எனவும், தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
பதவியில் இருந்து விலகிடு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. அப்பாவி மக்களை பலியாடாக்கும், அப்பாவி மக்களை பலியாடாக்கும் மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கின்ற, கண்டிக்கின்ற. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று,
வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று.
மூடு, மூடு, டாஸ்மாக் கடையை மூடு, மூடு.
மூடு, மூடு. படிப்படியாக மூடு,
படிப்படியாக மூடு,
படிப்படியாக மூடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 இது தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டத்தில் இருந்து காத்திடு, காத்திடு, காத்திடு. இளைஞர்களையும் மாணவர்களையும் கஞ்சா போதையில் இருந்து காத்திடு. காப்பாத்திடு, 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 பெண்கள் தாலியை காப்பாத்திடு, பெண்கள் தாலியை காப்பாத்திடு, தமிழக மக்களை, தமிழக மக்களை, இதை விழித்துக் கொள்ளு.
காப்பாத்திடு, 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 காப்பாத்திடு. பெண்கள் தாலியை காப்பாத்திடு, பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு.
மக்கள் விரோத ஆட்சியை வேண்டும்.
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு. தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம். கதை கேளு, கதை கேளு, திராவிட மாடல் கதை கேளு, கதை கேளு, கதை கேளு. வழங்கிடு, கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு தண்டனையை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு.
ஆணையிடு, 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 ஆணையிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியை பதவியில் இருந்து விலகிடு.
அமைச்சர் முத்துசாமி
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. அப்பாவி மக்களை பலியாடாக்கும்.
அப்பாவி மக்களை பலியாடாக்கும்.
அப்பாவி மக்களை பலியாடாக்கும்.
அப்பாவி மக்களை பலியாடாக்கும்.
மக்கள் விரோத ஆட்சியை
மக்கள் விரோத ஆட்சியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்ற. நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
மூடு, மூடு.
மூடு, மூடு.
டாஸ்மாக் கடையை மூடு. மூடு.
படிப்படியாக மூடு.
படிப்படியாக மூடு.
படிப்படியாக மூடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் இருந்து காத்திடு. காத்திடு, காத்திடு. இளைஞர்களையும் மாணவர்களையும் கஞ்சா போதையில் இருந்து காத்திடு. காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
தமிழக மக்களை, தமிழக மக்களை, இதை விழித்துக் கொள்ளு. ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு.
மக்கள் விரோத ஆட்சியை வேண்டும்.
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு. தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம். கதை கேளு, கதை கேளு. திராவிட மாடல் கதை கேளு. கதை கேளு, கதை கேளு. வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு தண்டனையை வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு, ஆணையிடு. ஆணையிடு, ஆணையிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியை பதவியில் இருந்து விலகிடு.
அமைச்சர் முத்துசாமி
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி.
உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. அப்பாவி மக்களை பலியாடாக்கும். அப்பாவி மக்களை பலியாடாக்கும். ஆணையிடு, ஆணையிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
அமைச்சர் முத்துசாமி விலகிடு.
விலகிடு, விலகிடு. அமைச்சர் முத்துசாமியை பதவியில் இருந்து விலகிடு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. உண்மையான கள்ளச்சாராய வியாபாரியை கண்டுபிடி. அப்பாவி மக்களை பலியாடாக்கும். அப்பாவி மக்களை பலியாடாக்கும். மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்ற. நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
போதையில்லா தமிழகத்தை தருவேன் என்று நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
மூடு, மூடு.
மூடு, மூடு.
டாஸ்மாக் கடையை மூடு. மூடு.
படிப்படியாக மூடு.
படிப்படியாக மூடு.
படிப்படியாக மூடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். ஆர்ப்போதையில் இருந்து காத்திடு. காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
இளைஞர்களையும் மாணவர்களையும் கஞ்சா போதையில் இருந்து காத்திடு. காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
காப்பாத்திடு, காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
பெண்கள் தாலியை காப்பாத்திடு.
தமிழக மக்களை, தமிழக மக்களை.
தமிழக மக்களை, தமிழக மக்களை.